மூவ்மெண்ட்டை தடுக்கிறது சட்டவிரோதமா இல்லையா?
ஏன்னா வேற யாராச்சும் பிடிச்சி தூக்கி போட்டு நீங்க தான் பெரிய ஆள், கேஸ் கீட்டு நீங்க வர வேண்டிய ஆள். எப்பவுமே வந்து நீங்க வந்து இது பண்றது தானே. இது என்ன இருக்குது?
நானும் எங்க கட்சி மேல இடத்துல எல்லாருக்கும் சொல்லிடுறேன். நான் எனக்கு என்ன ஆகுமோ ஆகும், நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியல. இல்ல, பேசிட்டே போங்க.
என்ன பண்ண போறோம்? ஆனா நாங்க உங்களை எல்லாம்
நான் ஏன் வரணும் அங்க? நான் அங்க வரமாட்டேன். எனக்கு ஆர்டர் சர்வ் பண்ணுங்க. You serve the order here and now. ஏன்னா நான் ரோட்ல போறவங்க என்னோட சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது, தைரியம் கிடையாது.
இல்ல, பிரிவென்ட் செக்யூர்னு சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப நீங்க சொல்லிட்டு
ஊழல் முதலமைச்சர், ஊழல் ஆட்சி, அதுக்கு எதிராக பேச உங்க யாருக்கும் தைரியம் கிடையாது. ஆனா நீங்க மே மாசத்துக்கு அப்புறம் நான் சொல்ற வரைக்கும் சல்யூட் போடுங்க. ஏன்னா இப்ப எதுக்கு you serve the order here sir, Mister Selvakumar? ஏன் அதுல என்ன ஆட்சேபணம் உங்களுக்கு?
உங்களை நாங்க தடுக்கல, நீங்க வண்டியில ஏறுங்க, உங்க டிரைவர் இருப்பாங்க,
ஆனா உட்காருங்க. நாங்க வந்து
உங்க வண்டியிலே வாங்க.
வாங்க தான் சொல்றாங்க.
உங்களுக்கு என்ன சலிப்பிக்காம இருந்தா என்ன போயிட்டு நீங்கெல்லாம் மூத்தவர்.
நீங்க பிரதமரை மதிக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு சின்ன சீஃப் மினிஸ்டருக்காக இவ்வளவு பண்றீங்க.
நீங்களே சார், நீங்களே நீங்களே இப்படி பேசலாமாங்க சார்? ப்ளீஸ் சார், கொஞ்சம்
சார் வாங்க, உட்காருங்க. இவ்வளோ கேட்குறோம்.
ஒரு ஆமா, பிரதமரை மதிக்கலை இல்ல நீங்க.
ரெக்வஸ்டா கேக்குறோம் ப்ளீஸ்.
சார், அப்படி
நாங்க
I
கிடையாது
ஒரு
represent the prime minister.
Sir.
L ரெக்வஸ்ட் தான் கேக்குறோம்.
prevent secure தான் சார். நீங்க வந்து கோஆபரேட் பண்ணுங்க.
உங்களை வந்து உங்களை எதுவும் இல்ல.
நீங்க ஒரு ஒன் ஹவரா சொல்றீங்க, நீங்களும் கொஸ்டின் கேக்குறீங்க, நாங்களும் ஆன்சர் பண்றோம்.
இல்ல காரணம் இல்லை. இல்ல ஹலோ,
கொஞ்சம்
மூவ்மெண்ட்டை தடுக்கிறது சட்டவிரோதமா இல்லையா?
ஏன்னா வேற யாராச்சும் பிடிச்சி தூக்கி போட்டு நீங்க தான் பெரிய ஆள், கேஸ் கீட்டு நீங்க வர வேண்டிய ஆள். எப்பவுமே வந்து நீங்க வந்து இது பண்றது தானே. இது என்ன இருக்குது?
நானும் எங்க கட்சி மேல இடத்துல எல்லாருக்கும் சொல்லிடுறேன். நான் எனக்கு என்ன ஆகுமோ ஆகும், நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியல. இல்ல, பேசிட்டே போங்க.
என்ன பண்ண போறோம்? ஆனா நாங்க உங்களை எல்லாம்
நான் ஏன் வரணும் அங்க? நான் அங்க வரமாட்டேன். எனக்கு ஆர்டர் சர்வ் பண்ணுங்க. You serve the order here and now. ஏன்னா நான் ரோட்ல போறவங்க என்னோட அஜித்குமார் திருபுவனத்துல அஞ்சு போலீஸ் சேர்ந்து கொன்னதுதான் அஜித்குமார் கொலை.
சார், உங்களை ரெக்வஸ்ட் தான் கேக்குறோம்.
உண்டா இல்லையா? நான் ஒண்ணு நான் என்னைக்கு போய் பேச மாட்டேன். நீங்க எனக்கு I am not served with any order சொல்லுங்க. இன்ன ஆர்டர் இன்னது இன்ன நீங்க என்ன பண்ணுவீங்க? அஜித்குமார் கதி தான், அஜித்குமார் கதி தானே ஆகும். இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் சட்டம் தெரியாது இல்ல?
எல்லாரும் சட்டம் தெரியும், உட்காருங்க.
அதுலயும் உங்களுக்கு நிச்சயமா தெரியாது.
தெரியாது.
நீங்க you give me serve the order, இல்லைன்னா என் வண்டியை விடுங்க.
ஐயா ஐயா வாங்க வாங்க. இல்லை, உங்கள் டிரைவர் கொடுத்தாச்சு, வாங்க.
சார், சட்டம் தெரிஞ்ச நீங்களே இவ்வளவு தூரம் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
உங்களுக்கு தெரியாதா?
இது ப்ரிவென்ட் செக்யூர்னு சொல்லியாச்சு.
எது எது கோஆபரேஷன்மா? நீங்க பண்ற வன்முறை செயலுக்கு,
இது வன்முறை
வன்முறை செயல் இல்லைங்க.
சட்டவிரோத செயலுக்கு அடிபணியறது
ப்ரிவென்ட் செக்யூர் தான் சார்.
உங்களை ரெக்வஸ்ட் தான்
கோஆபரேஷனா?
அதுக்கே நீங்க கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க சார்.
சொல்றோம், ரெக்வஸ்ட் தான் பண்றோம். அது வன்முறை செயல் இல்ல, ப்ரிவென்டிவ் செக்யூர் சொல்லி.
ப்ரிவென்ட் செக்யூர் தான். அதுக்கு வந்து ரெக்வஸ்டா தான் சொல்றோம்.
என்ன தடுத்ததே வன்முறை செயல். ஆமா, என் வண்டியை தடுத்தது எந்த சட்டத்தின் கீழ்? அதை சொல்லுங்க. அது எப்படி நீங்க, நான் ஒரு national executive member of centrally ruling party, என்னையவே நீங்க இவ்வளவு ஒரு அதிகார துஷ்பிரயோகத்துல அடக்க நினைக்கிறீங்கன்னா நீங்க சாதாரண மக்களை சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது, தைரியம் கிடையாது.
இல்ல, ப்ரிவென்ட் செக்யூர்னு சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப நீங்க சொல்லிட்டு
ஊழல் முதலமைச்சர், ஊழல் ஆட்சி, அதுக்கு எதிராக பேச உங்க யாருக்கும் தைரியம் கிடையாது. ஆனா நீங்க மே மாசத்துக்கு அப்புறம் நான் சொல்ற வரைக்கும் சல்யூட் போடுங்க.
ஏன்னா இப்ப எதுக்கு you serve the order here sir, Mister Selvakumar? ஏன் அதுல என்ன ஆட்சேபணம் உங்களுக்கு?
சார், உங்களை நாங்க தடுக்கல. நீங்க வண்டியில ஏறுங்க, உங்க டிரைவர் இருப்பாங்க,
ஆனா உட்காருங்க. நாங்கள் வந்து
உங்க வண்டியிலே வாங்க
வாங்கன்னு சொல்றாங்க.
உங்களுக்கு என்ன சலிப்பிக்காம இருந்தோம்?
ஆ.
வாங்கண்ணே, என்னண்ணே போயிட்டு நீங்கெல்லாம் மூத்தவர் உங்களுக்கு.
நீங்க பிரதமரை மதிக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு சின்ன சீஃப் மினிஸ்டருக்காக இவ்வளவு பண்றீங்க.
நீங்களே பேச சார், நீங்களே நீங்களே இப்படி பேசலாமாங்க சார்? ப்ளீஸுங்க சார், கொஞ்சம்
சார் வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே, இவ்வளோ கேட்குறோம்.
ஒரு ஆமா, பிரதமரை மதிக்கலை இல்ல நீங்க.
ரெக்வஸ்டா கேட்குறோம் ப்ளீஸ்.
சார். அப்படி
நாங்க
I
கிடையாது
ஒரு
represent the prime minister.
Sir, prevent secure தான் சார்.
L ரெக்வஸ்டா கேட்குறோம்.
நீங்க வந்து கோஆபரேட் பண்ணுங்க.
உங்களை வந்து உங்களை எதிரில்
நீங்க ஒரு ஒன் ஹவரா சொல்றீங்க, நீங்களும் கொஸ்டின் கேட்கறீங்க, நாங்களும் ஆன்சர் பண்றோம்.
இல்ல காரணம் இல்லை. இல்ல ஹலோ,
கொஞ்சம்
குமுதம் தொலைக்காட்சி தானே? ஆமாங்க, இங்க இப்போ சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் டிஎஸ்பி செல்வகுமார் தலைமையில ஒரு பத்து போலீஸு என்னை வந்து கும்மங்குடி கிட்ட தடுத்து நிறுத்தி கொண்டு இருக்காங்க. இவங்க வந்து என்னை வந்து எந்த ஆர்டரும் இல்லை, it is illegal detention. என்னை மறிச்சிருக்கிறதே சட்ட விரோதம். அந்த மாதிரியான செயலில் ஒரு டிஎஸ்பியை ஈடுபட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நான் வன்மையாக கண்டிச்சிருக்கேன்னு உங்களுக்கு சொல்றேன். நல்லது நல்லது. எதுக்கு நீங்க you serve the order? என்ன காரணம்? யார் சொன்னது? இந்த நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்ச madurai கலெக்டரா?
சரி வாங்க, உங்க வண்டியில நீங்க.
நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்ச உயர் நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்ச madurai கமிஷனரா? யார் போட்ட ஆர்டர்? எதுக்கு?